Good afternoon friends, welcome to Dexter Academy. தனி வட்டியில இன்னைக்கு பார்ட் ஒன் வந்து போன வாரம் பார்த்தது தான், அதுக்கப்புறம் கிளாஸஸ் இல்லை, இன்னைக்கு தான் கிளாஸஸ் இருக்கு. தனி வட்டியில பார்ட் டூ வந்து இன்னைக்கு பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி வந்து டிஎன்பிஎஸ்சில சிலபஸ் சேஞ்ச் பண்ணியிருக்காங்க, எல்லாரும் கண்டிப்பா பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம எக்ஸாம்ஸ் டெய்லியிலேயே வந்து மேம் வந்து ஃபுல்லாவே டீட்டெயில்டா எல்லாத்தையும் சொல்லிட்டாங்க. மேத்ஸை பொறுத்த வரைக்கும் சிலபஸ் சேஞ்சஸ்ல பார்த்தோம் அப்படின்னா பெருசா ஒன்றும் டாபிக்ஸ் எல்லாம் எதுவுமே சேஞ்ச் ஆகலை, சரிங்களா? பழைய சிலபஸ் என்னவோ அதவே தான் அப்படியே கொடுத்துருக்காங்க. என்ன ஒண்ணுன்னா மார்க்ஸ் மட்டும் சேஞ்ச் பண்ணிருக்காங்க, ஓகேங்களா? ஆஹ் நம்ம ஏற்கனவே வந்து என்னன்னா அந்த ரீசனிங்லாம் பார்த்தோம்னா ஃபோர் டு ஃபைவ் கொஸ்டின்ஸ் தான் கேட்டுட்டு இருந்தாங்க. இப்போ வந்து என்னன்னா ரீசனிங்ல இருந்து மட்டும் வந்து டென் கொஸ்டின்ஸ் கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு ப்ளூ பிரிண்டா அவங்களே கொடுத்துட்டாங்க. மிச்சம் இருக்க டாபிக்ஸ்லாம் என்னது ஃபிஃப்டீன் கொஸ்டின்ஸ் கேட்பாங்க, மொத்தம் டுவெண்ட்டி ஃபைவ் கொஸ்டின்ஸ், ஓகேங்களா? ஆஹ் மற்றபடி டாபிக்லாம் எதுவுமே சேஞ்ச் ஆகல, யாரும் எதுக்கும் பயப்பட வேண்டாம். அதே தான் மார்க்ஸ் மட்டும் நம்ம பார்க்க அந்த ஸ்கூல் புக்ஸ்ல இருக்க டாபிக்ஸ்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் வந்து மார்க்ஸ் மட்டும் கம்மி பண்ணியிருக்காங்க. ஃபிஃப்டீன் கொஸ்டின்ஸும் ரீசனிங்ல இருந்து ஒரு டென் கொஸ்டின்ஸும் கேட்கறதா சொல்லியிருக்காங்க. இது வந்து ஒரு பிளஸ் தான் நம்ம நடத்தி எடுத்துக்கணும், சரிங்களா? இந்த ரீசனிங் நம்ம பார்த்தோம் அப்படின்னா ஆர்ஆர்பி, எஸ்எஸ்சி இந்த மாதிரி எல்லா பி பிசி எஸ்ஐக்குமே வந்து ரீசனிங் அதிகமா கேட்பாங்க இல்லையா, எல்லாத்துக்குமே யூஸ்ஃபுல்லா இருக்கும், சரிங்களா? ரீசனிங் வந்து அதிகமா சேர்த்தது நமக்கு ஒரு பிளஸ் தான், ஓகேவா? இன்னைக்கு வந்து நம்ம தனி வட்டியில பார்ட் டூ பார்க்க போறோம், ஓகேங்களா? ஓகே, வாய்ஸ் நல்லா கேக்குதுங்களாப்பா? வாய்ஸ் நல்லா கேட்டுச்சுன்னா கேக்குது அப்படின்னா சொல்லிருங்க. விசிபிளா இருக்கா? ஓகே. ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இருந்தாங்க அப்படின்னா டிஎன்பிஎஸ்சிக்கு ப்ரிப்பேர் பண்றாங்க அப்படின்னா லைவ் கிளாஸ் கூட்டிட்டு வந்துருங்க. நம்ம வந்து பார்க்க போறது எல்லாமே ஒவ்வொரு டாபிக் வைஸா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் தான் ரெகுலரா பார்த்துட்டு இருக்கோம். அதனால கண்டி இன்னைக்கு வந்து கொஞ்சம் லேட் ஆயிருச்சு. ஒரு மணிக்கு எப்பயுமே லைவ் கிளாஸ் மேக்ஸ் கிளாஸ் இருக்கும், லைவுக்கு கண்டிப்பா வந்துருங்க, ஓகேவா? ஓகே, ஃபர்ஸ்ட் கொஸ்டின் போலாமா? என்னப்பா கொடுத்துருக்காங்க? ஒரு குறிப்பிட்ட தொகையானது மூன்று ஆண்டுகளில் ஐந்து சதவீதம், இரண்டு ஆண்டுகளில் நான்கு சதவீதம் மற்றும் இரண்டு ஆண்டுகளில், அந்த இரண்டுங்கிறத நோட் பண்ணிக்கோங்க, இரண்டு ஆண்டுகளில் எட்டு சதவீதம் வட்டி வீதத்தில் ரூபாய் நூத்தி பதினேழு வட்டியாக கிடைக்கிறது. நூத்தி பதினேழு வட்டியாக கிடைக்கிறது எனில் அசல் என்ன? அசல் கேட்டிருக்காங்க, சரிங்களா? மூணு வருஷத்துல எவ்வளவா? அஞ்சு சதவீதமா.
ரெண்டு ஆண்டுகள்ல நான்கு சதவீதம் மற்றும் இரண்டு ஆண்டுகளில் எட்டு சதவீதம் வட்டி வீதத்தில். இந்த மாதிரி தொடர்ந்து இயரு பர்சன்டேஜ், இத்தனை வருஷத்துக்கு இவ்வளவு பர்சன்டேஜ் அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு அதுக்குரிய வட்டியை மட்டும் கொடுத்துட்டாங்க. நூத்தி பதினேழு ரூபான்னு கொடுத்துட்டு என்ன கேட்டிருக்காங்க? அசல் கேட்டிருக்காங்க. சரிங்களா? அப்ப டோட்டலா ஒரு வருஷத்துக்கு அஞ்சு சதவீதம் அப்படின்னா மூன்று ஆண்டு மூன்று ஆண்டுகள்ல அஞ்சு சதவீதம் கொடுத்துருக்காங்களா? அப்போ ஒரு வருஷத்துக்கு அஞ்சு சதவீதம்னா மூணு ஆண்டுகளுக்குன்னா என்ன பண்ணுவோம்? ரெண்டையும் மல்டிபிள் பண்ணுவோம்ல, அதே ப்ராசஸ் தான். பாருங்களேன், ஃபர்ஸ்ட் என்ன கொடுத்துருக்காங்க? மூன்று ஆண்டுகளில் ஐந்து சதவீதம். அப்ப என்ன பண்ணிக்கலாம்? மூணு இன்ட்டு அஞ்சு பர்சன்டேஜ். ஓகேவா? பிளஸ் அடுத்து என்னப்பா இருக்கு? இரண்டு ஆண்டுகளில் நான்கு சதவீதம். அப்ப என்னது? ரெண்டு இன்ட்டு நாலு பர்சன்டேஜ். ஓகேவா? பிளஸ் அடுத்து என்ன இருக்கு? இரண்டு ஆண்டுகளில் எட்டு சதவீதம் வட்டி வீதம். அப்ப என்னது? ரெண்டு இன்ட்டு எட்டு பர்சன்டேஜ். எல்லாம் சேர்ந்ததுக்கு நமக்கு வட்டி எவ்வளவு கிடைக்குதுன்னா ரூபாய் நூத்தி பதினேழு கிடைக்குதான். சரிங்களா? எவ்வளவு கிடைக்குதா? ரூபாய் நூத்தி பதினேழு கிடைக்குது. அப்படின்னா அசல் என்னன்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இப்ப ஃபுல்லா மல்டிபிள் பண்ணலாமா? ஐ மூணா பதினஞ்சு, பதினஞ்சு பர்சன்டேஜ் பிளஸ் நாலு ரெண்டா எட்டு, எட்டு பர்சன்டேஜ் பிளஸ் அடுத்து எட்டு ரெண்டா பதினாறு, சிக்ஸ்டீன் பர்சன்டேஜ்ங்கிறதா என்ன? அது எவ்வளோ? நூத்தி பதினேழு ரூபாய். ஓகேவா? ஃபாண்ட் நல்லா கிளியரா தெரியுதாங்கப்பா? தெரியல அப்படின்னா சொல்லிருங்க. ஃபாண்ட் கிளியரா தெரியுதா? போதும் தானே? இந்த இது தின் போதும் தானே? ஓகே, நூத்தி பதினேழு ரூபாய். அப்போ எல்லாத்தையும் சேர்த்து ஆட் பண்ணோம்னா என்னப்பா வரும்? பதினஞ்சு பிளஸ் எட்டு இருபத்தி மூணு, முப்பத்தி மூணு, முப்பத்தி ஒன்பது. முப்பத்தி ஒன்பது சதவீதங்கிறது எவ்வளோ? நூத்தி பதினேழு ரூபாய். சரிங்களா? முப்பத்தி ஒன்பது சதவீதங்கிறது நூத்தி பதினேழு ரூபாய் அப்படின்னா நமக்கு நூறு சதவீதங்கிறது என்னன்னு எவ்வளோன்னு கண்டுபிடிக்கணும். சரிங்களா? இதை அப்படியே கிராஸ் மல்டிபிள் பண்ணிடலாமா? அப்ப என்ன வரும்? முப்பத்தி ஒன்பது இன்ட்டு எக்ஸ் ஈக்குவல் டு நூத்தி பதினேழு இன்ட்டு நூறு. அப்ப எக்ஸ் ஈக்குவல் டு என்னப்பா வரும்? நூத்தி பதினேழு இன்ட்டு நூறு பை முப்பத்தி ஒன்பது. என்ன ஆன்சர் வரும்? ஒரு முப்பத்தொன்பது முப்பத்தொன்பது மூணு முப்பத்தொன்பதா நூத்தி பதினேழுன்னு வரும். அப்ப எக்ஸ் ஈக்குவல் டு என்னது? மூணு இன்ட்டு நூறு ரூபாய் முந்நூறு ஈக்குவல் டு இதுதான் என்னது? அசல் பி, பிரின்சிபல் அமௌண்ட். புரிஞ்சதுங்களா? புரிஞ்சா? இத்தனை ஆண்டுகளுக்கு இவ்வளவு சதவீதம் அப்படின்னு தொடர்ந்து கொடுத்துட்டு வட்டியை கொடுத்துட்டு அசல் கேட்டாங்கன்னா இதுதான் மெத்தட். ஒரு ஆண்டுக்கு அஞ்சு சதவீதம்னா மூணு ஆண்டுகளுக்கு எவ்வளோ அப்படின்னு ஒவ்வொன்றா மல்டிபிள் பண்ணி ஆட் பண்ணிட்டோம்னா டோட்டல் பர்சன்டேஜ், வட்டியோட டோட்டல் பர்சன்டேஜ் கிடைச்சிரும். முப்பத்தொன்பது பர்சன்டேஜ்ங்கிறது தான் நூத்தி பதினேழு ரூபாய்க்குரிய பர்சன்டேஜ். சரிங்களா? அப்போ நூத்துக்கு மொத்த டோட்டல் எவ்வளோன்னு கண்டுபிடிக்க என்ன பண்ணணும்? ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் போடணும். அசல் கண்டுபிடிக்க ஈக்குவல் டு என்னன்னா எக்ஸ் கிராஸ் மல்டிபிள் பண்ணோம்னா நமக்கு ஆன்சர் வந்துரும். ஓகேவா? புரிஞ்சுதுங்களா? ஓகே, நோட் பண்ணிக்கோங்க.
அடுத்த கொஸ்டின் பா. அடுத்த கொஸ்டின் பாருங்க, என்ன கொடுத்திருக்காங்க? A certain sum of money amounts to rupees eight thousand eight hundred and eighty in six years and rupees seven thousand nine hundred and twenty in four years respectively. Then the principal amount is. என்ன கேட்டிருக்காங்க? ஒரு குறிப்பிட்ட அசலானது ஆறு ஆண்டுகளில் ரூபாய் எட்டாயிரத்தி எட்நூத்தி எண்பதாகவும் நான்கு ஆண்டுகளில் ரூபாய் ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாகவும் மாறும் என்றால் அசலானது என்ன? ரொம்ப முக்கியமான சமப்பா அது. அடிக்கடி இந்த மாதிரி மாடல்ல கொஸ்டின்ஸ் கேட்டுட்டு தான் இருக்காங்க. ஓகேவா? ஓகே, பார்க்கலாமா? என்ன கொடுத்திருக்காங்க? ஆறு ஆண்டுகள்ல எவ்வளவு ஆகுதான்? ஆறு வருஷத்துல எட்டாயிரத்தி எட்நூத்தி எண்பதுன்னு மாறுது. அடுத்து ஃபோர் இயர்ஸ்ல நாலு வருஷத்துல ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுன்னு மாறுது. சரிங்களா? அப்படி ஆச்சு அப்படின்னா அதோட அசல் என்னவா இருக்கும், அதான் கொஸ்டின். சரிங்களா? அதுக்கு என்ன பண்ணணும்னா ஃபர்ஸ்ட் இந்த ரெண்டுத்துக்கும் உள்ள டிஃபரன்ஸ் கண்டுபிடிங்க. டிஃபரன்ஸ் ஆறுக்கும் நாலுக்கும் டிஃபரன்ஸ் என்னது? ரெண்டு. ஆறுக்கும் நாலுக்கும் டிஃபரன்ஸ் ரெண்டு. அடுத்து இது ரெண்டு ரெண்டுத்துக்கும் டிஃபரன்ஸ் கண்டுபிடிங்க. எட்டாயிரத்தி எட்நூத்தி எம் எண்பதுல இருந்து ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதை மைனஸ் பண்ணுங்க. ஜீரோ ஆறு பதினெட்டுன்னு வந்துரும், ஏழு ஒன்பது. அப்ப எவ்வளவுப்பா வருது? ரெண்டு வருஷத்துக்கு ரெண்டு வருஷத்துக்கு தொள்ளாயிரத்தி அறுபது ரூபாய் வந்து என்னவா வருது நமக்கு? வட்டியா வருது. சரிங்களா? ரெண்டு வருஷத்துக்கு வட்டியை மட்டும் எவ்வளவு வருது? தொள்ளாயிரத்தி அறுபது ரூபாய். அப்ப என்ன கண்டுபிடிக்கணும்? ஒன் இயர்க்கு எவ்வளவுன்னு கண்டுபிடிக்கணும். சரிங்களா? ஒன் இயர்க்கு அப்ப வட்டி எவ்வளவுன்னு கண்டுபிடிக்க என்ன பண்ணணும்? தொள்ளாயிரத்தி அறுபது பை ரெண்டு, ஓ ரெண்டு ரெண்டு, நாலு ரெண்டா எட்டு, மிச்சம் ஒண்ணு, எட்டு ரெண்டா பதினாறு, ஜீரோ. அப்ப ஒரு வருஷத்துக்கு வட்டி எவ்வளவுப்பா? ரூபாய் நானூத்தி எண்பது ரூபாய். சரிங்களா? ஒரு வருஷத்துக்கு வட்டி எவ்வளோ? நானூத்தி எண்பது ரூபாய். இங்க நீங்க இந்த ரெண்டுல எந்த இயர்ஸ் வேணாலும் எடுத்துக்கலாம். சரிங்களா? ரெண்டுல எந்த இயர்ஸ் வேணாலும் எடுத்துக்கலாம். ஒரு வருஷத்துக்கு நானூத்தி எண்பது ரூபாய் வட்டி அப்படின்னா நம்ம ஃபோர் எடுத்துக்குவோம். நாலு வருஷத்துக்கு எவ்வளோ? அப்ப therefore four years therefore four years four இயர்ஸ்க்கு வட்டி எவ்வளவு வரணும்? அப்ப ஃபோர் இன்ட்டு ஃபோர் எயிட்டி என்ன வரும்?
எட்டுநாங்க முப்பத்தி ரெண்டுக்கு ரெண்டு மிச்சம் மூணு, நானாங்க பதினாறு, பதினாறு மூணு தொண்ணூத்தி ரெண்டு. அப்ப என்ன எவ்வளவு வரும்? நாலு வருஷத்துக்கு வட்டி எவ்வளோ? ரூபாய் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது. நாலு வருஷத்துக்கு வட்டி மட்டும் எவ்வளவு கிடைக்குது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது. இப்ப நம்ம வட்டியோட அமௌண்ட்டை கண்டுபிடிச்சிட்டோமா? இந்த நாலு வருஷத்துக்குரிய அசல் எவ்வளோ? ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி இரு சாரி கூட்டுத்தொகை எவ்வளோ? ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது. நம்ம போன கிளாஸ்லயே பார்த்தோமா? கூட்டுத்தொகை கிடைச்சிருச்சிருக்கு, வட்டியும் நம்ம கிட்ட இருக்கு. சரிங்களா? அப்ப என்ன கண்டுபிடிக்கணும் நம்ம? அசல். அப்ப என்ன பண்ணுவோம்? கூட்டுத்தொகையில இருந்து இந்த வட்டியை மைனஸ் பண்ணிட்டோம்னா நமக்கு அசல் கிடைச்சிருமா? அவ்வளவுதான். Therefore அசல் P equal to என்னது? A minus I. அசல் மொத்த தொகை மைனஸ் வட்டி. அப்ப என்ன வரும்? அமௌண்ட் எவ்வளோ? ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது மைனஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது. அப்ப ஆன்சர் என்னது? ரூபாய் ஆறாயிரம். ஓகேவா? ஆன்சர் என்னது? ரூபாய் ஆறாயிரம். எங்க இருக்கு? ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் ஆன்சர் ரூபாய் ஆறாயிரம். புரிஞ்சதுங்களா? என்ன பண்ணிருக்கோம்? ரெண்டு ஆறு வருஷத்துக்கு எட்டாயிரத்தி எட்நூத்தி எண்பது, நாலு வருஷத்துக்கு ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது. சரிங்களா? அப்ப என்ன கண்டுபிடிக்க போறோம் நம்ம? ஒரு வருஷத்துக்கு வட்டி மட்டும் எவ்வளவுன்னு கண்டுபிடிக்க போறோம். அதுக்கு என்ன பண்ணணும்? ஃபர்ஸ்ட் ரெண்டுத்துக்கும் உள்ள டிஃபரன்ஸ் கண்டுபிடிச்சிட்டு அதை ஒன் இயருக்கு கன்வெர்ட் பண்றோம். ஒன் இயருக்கு வட்டி எவ்வளவுன்னு கன்வெர்ட் கன்வெர்ட் பண்றோம். அப்ப ஒன் இயருக்கு அப்படின்னா நீங்க ஃபோர் எடுத்துக்க எடுத்துக்கலாம், இல்லாட்டி என்ன பண்ணலாம், சிக்ஸையும் கூட எடுத்துக்கிட்டு செய்யலாம். ஆன்சர் உங்களுக்கு சேம் சிக்ஸ் தௌசண்ட் வரும். சரிங்களா? சேம் ஆறாயிரம் ரூபாய் தான் வரும். அவ்வளவுதான். அப்ப நாலு வருஷத்துக்கு வட்டி மட்டும் இவ்வளவு வருது அப்படின்னா நம்ம கிட்ட மொத்த தொகையும் இருக்கு, வட்டியும் இருக்கு, ரெண்டையும் மைனஸ் பண்ணிட்டோம்னா நமக்கு அசல் கிடைச்சிரும் ஆறாயிரம் ரூபாய். டவுட் இருக்கா? Okay. Shankar T N P S C very good பா, very good. Radha Murugan hi hi ma'am. Okay, அடுத்த கொஸ்டின் போலாமா? ஓகே, ம் அடுத்த கொஸ்டின் பாருங்கப்பா. என்ன கொடுத்துருக்காங்க? The simple interest on a certain sum of money for two and a half years at twelve percentage per annum is rupees twenty less than the simple interest on the same sum for three and a half years at ten percent per annum. Find the sum. ஓகேவா? கொஸ்டின் தமிழ்ல பாருங்க. ஒரு குறிப்பிட்ட தொகைக்கு வருட வட்டி பனிரெண்டு சதவீதம் எனும் போது இரண்டரை வருடத்தில் கிடைக்கும் தனி வட்டியானது அதே தொகைக்கு வருட வட்டி பத்து சதவீதம் எனும் போது மூன்றரை வருடத்தில் கிடைக்கும் தனி வட்டியை விட ரூபாய் இருபது குறைவு எனில் அந்த தொகை எவ்வளவு? சரிங்களா? இங்கேயும் என்ன கேட்டிருக்காங்க? அசல் தான் கேட்டிருக்காங்க.
ஃபர்ஸ்ட் லைன் என்னப்பா கொடுத்துருக்காங்க? ஒரு குறிப்பிட்ட தொகைக்கு வருட வட்டி பன்னெண்டு சதவீதம் எனும் போது ரெண்டரை வருஷத்துக்கு, சரிங்களா? என்ன கொடுத்துருக்காங்க? வருட வட்டி பன்னெண்டு சதவீதம், அது ரெண்டரை வருஷத்துக்கு எவ்வளவு வரும்னு ஃபர்ஸ்ட் கண்டுபிடிச்சுக்குவோம். ரெண்டரை வருஷமா ஃபர்ஸ்ட் ஒரு ஒரு வருஷமா இது பண்ணிக்கோங்க. ஒரு வருஷத்துக்கு எவ்வளோ? பன்னெண்டு பிளஸ் இன்னொரு வருஷத்துக்கு பன்னெண்டா இருக்கும். மிச்சம் என்ன இருக்குங்க? அரை வருஷம் தான். அரை வருஷத்துக்கு எவ்வளவு இருக்கும்? ஆறு பர்சன்டேஜ் தானே இருக்கும். புரியுதா? அப்ப அந்த ரெண்டரையை தான் நான் பிரிச்சு எழுதியிருக்கேன், ஒன் பிளஸ் ஒன் பிளஸ் ஹாஃப்னு. சரிங்களா? அந்த பர்சன்டேஜ் அதுக்கேற்ற மாதிரி கன்வெர்ட் பண்ணி எழுதியிருக்கேன். ஓகேவா? ஒரு வருஷத்துக்கு பன்னெண்டு, அடுத்த ஒரு வருஷத்துக்கு பன்னெண்டு, அடுத்த அரை வருஷத்துக்கு ஆறு, மொத்தம் ரெண்டரை வருஷம். சரிங்களா? ஆட் பண்ணா என்ன வருது? இருபத்தி நாலு, இருபத்தி நாலு ஆறும் முப்பது, முப்பது சதவீதம் வருதா மொத்தம்? ரெண்டரை வருஷத்துக்கு வருட வட்டி பன்னெண்டு சதவீதம் என்னும் போது ரெண்டரை வருஷத்துக்கு மொத்தம் எத்தனை சதவீதம் வட்டி வருது? முப்பது சதவீதம். ஆஹ் அடுத்து அதே மாதிரி கண்டுபிடிங்க. அதே தொகைக்கு பத்து வருட வட்டி பத்து சதவீதம் எனும் போது மூன்றரை வருடத்தில் அப்ப என்ன வரும்? மூணு மூணு தடவை பத்து போடணும். Ten plus ten plus ten, அரை வருஷத்துக்கு அஞ்சுன்னு போட்டுக்கோமா. அப்ப இங்க என்ன வரும்? Thirty five percentage. ஓகேவா? என்ன வரும்? Thirty five. இங்க பாருங்களேன், இங்க தேர்ட்டி இருக்கு, இங்க தேர்ட்டி ஃபைவ் இருக்கு. என்ன கொடுத்துருக்காங்க? இந்த ரெண்டு இதுக்கும் கிடைக்கிற தனி வட்டியை விட ரூபாய் இருபது குறைவு. குறைவோ அதிகமோ போன கிளாஸ்லயே நான் சொல்லியிருக்கேன், லாபமோ நட்டமோ அது என்னவா இருக்கும்? வித்தியாசமா தான் இருக்கும். சரிங்களா? அப்ப இந்த ரெண்டுத்துக்கும் உள்ள வித்தியாசம் தான் என்னது? அந்த ரூபாய் இருபது ரூபா. சரிங்களா? இந்த பர்சன்டேஜ்ல பாருங்க, ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் என்னன்னு ஃபைவ் பர்சன்டேஜ் வருதா? அப்போ அந்த அஞ்சு சதவீதங்கிறது தான் எவ்வளோ? அஞ்சு சதவீதங்கிறது தான் எவ்வளவு வந்திருக்கு நமக்கு? இருபது ரூபாய். சரிங்களா? கொடுத்துருக்க அந்த வித்தியா கம்மியா வாங்கின அந்த இருபது ரூபா தான் என்னது? அந்த அஞ்சு பர்சன்டேஜா நமக்கு கிடைச்சிருக்கு. அஞ்சு பர்சன்டேஜ்ங்கிறது தான் இருபது அப்படின்னா நம்ம அசல் தானே கண்டுபிடிக்க போறோம். போன சம் மாதிரியே தான். இப்ப அசல் அசல்னா எத்தனை பர்சன்டேஜா கன்வெர்ட் பண்ணிக்குவோம்? ஹண்ட்ரட். அப்ப அஞ்சு சதவீதம் இருபது அப்படின்னா நூறு சதவீதங்கிறது என்ன? எக்ஸ்ன்னு வச்சுக்கணும். சரிங்களா? அப்படியே இதை கிராஸ் மல்டிபிள் பண்றது அதான் அஞ்சு இன்ட்டு எக்ஸ் அஞ்சு எக்ஸ் ஈக்குவல் டு நூறு இன்ட்டு இருபது. அப்ப எக்ஸ் ஈக்குவல் டு நூறு இன்ட்டு இருபது பை அஞ்சு, ஒரு அஞ்சு அஞ்சு நாலஞ்சா இருபது. அப்ப எக்ஸ் ஈக்குவல் டு எவ்வளோ? ரூபாய் நானூறு ஈக்குவல் டு அசல். அசல் எவ்வளோப்பா வந்திருக்கு? ஆன்சர் என்ன வந்திருக்கு நமக்கு? Four hundred. ஓகேவா? Option A answer. புரிஞ்சுலப்பா? சம் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதுவும் ரொம்ப முக்கியமான சம் தான். இந்த மாதிரி மாடல்ல பார்த்து வச்சுக்கோங்க. ஓகே, அடுத்த சம் போலாமா?
ம் அடுத்த கொஸ்டின் பாருங்கப்பா. The cost of a T V is rupees thirty thousand. The company offers it in twenty-four months but charges ten percent interest. Find the monthly installment the purchaser has to pay. என்ன கேட்டிருக்காங்க? ஒரு தொலைக்காட்சி பெட்டியின் விலை ரூபாய் முப்பதாயிரம். இத்தொகை ஒரு நிறுவனம் இத்தொகையை பத்து சதவீதம் வட்டியுடன் இருபத்தி நான்கு மாத தவணையாக தரலாம் என்கிறது. இதை வாங்குபவர் செலுத்த வேண்டிய மாத தவணை எவ்வளவு அப்படின்னு கேட்டிருக்காங்க. என்ன கொடுத்திருக்காங்க? அசல் கொடுத்துட்டாங்க, வட்டி வீதம் கொடுத்துட்டாங்க. என்ன கொடுத்திருக்காங்க? இருபத்தி நான்கு மாத தவணைன்னு சொல்லி கொடுத்திருக்காங்க. சரிங்களா? அப்ப நமக்கு ஒரு வருஷம் நம்ம என்ன பண்ணுவோம்? வருட வட்டி தானே கண்டுபிடிப்போம். ஒரு வருஷத்துக்கு எத்தனை மாசம்ப்பா? ஒன் இயருக்கு டுவெல் மந்த்ஸ். அப்போ இங்க என்ன கொடுத்திருக்காங்க? Twenty four months. அப்ப என்னது? Therefore twenty four months equal to என்னது? Two years. நமக்கு என் வந்து அப்ப என்னது? Two years. அசல் வந்து என்ன கொடுத்திருக்காங்க? முப்பதாயிரம் ரூபாய், ரூபாய் முப்பதாயிரம். அசல் முப்பதாயிரம். அடுத்து ஆர், ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் கொடுத்துட்டாங்களா? ஆர் வந்து டென் பர்சன்டேஜ். ஓகேவா? ஃபர்ஸ்ட் என்ன பண்ண கண்டுபிடிக்கணும்? இதுல இருந்து வட்டியை கண்டுபிடிச்சிட்டு வட்டிக்கு அடுத்து என்ன பண்ணணும்? தொகை கண்டுபிடிக்கணும். அடுத்து லாஸ்ட் அவங்க கட்ட வேண்டிய தொகை கண்டுபிடிக்கணும். சரிங்களா? ஃபர்ஸ்ட் வட்டி கண்டுபிடிப்போம். வட்டி கண்டுபிடிக்க ஃபார்முலா என்னப்பா? I equal to P N R by hundred. P எவ்வளோ? முப்பதாயிரம் ரூபாய் இன்ட்டு என் ரெண்டு ஆண்டுகள், ஆர் பத்து சதவீதம் பை ஹண்ட்ரட். ரெண்டு ஜீரோக்கு ரெண்டு ஜீரோ கேன்சல் ஆயிருமா? இப்ப இங்க என்ன வரும்? அறநூறு, ஆறாயிரம் ரூபாய். இப்ப வட்டி மட்டும் எவ்வளோப்பா வந்திருக்கு டிவிக்கு? வட்டி மட்டும் நமக்கு ஆறாயிரம் ரூபாய் கிடைச்சிருக்கு. அடுத்து என்ன கண்டுபிடிக்கணும்னு சொன்னேன் நானு? மொத்த தொகை கண்டுபிடிக்கணும். அசல் பிளஸ் வட்டி தானே. மொத்த தொகை ஏ ஈக்குவல் டு அசல் பிளஸ் வட்டி. இப்போ முப்பதாயிரம் பிளஸ் ஆறாயிரம் இப்ப எவ்வளவு வந்திருக்கு? ரூபாய் முப்பத்தி ஆறாயிரம் ரூபாய். மொத்த தொகை எவ்வளவு கிடைச்சிருக்கு? முப்பத்தி ஆறாயிரம் ரூபாய் கிடைச்சிருக்கு. கொஸ்டின் என்ன கேட்டிருக்காங்க? மாத தவணையா அவங்க எவ்வளவு கட்டுவாங்கன்னு கேட்டிருக்காங்க. இருபத்தி நான்கு மாத தவணையாக. அப்ப என்ன பண்ணிக்கணும்? கிடைச்சிருக்க தொகைய இருபத்தி நாலால டிவைட் பண்ணிட்டோம்னா அவங்க மாசம் மாசம் என்ன அமௌண்ட் மாத தவணையா கட்டுவாங்க அப்படிங்கறது தெரிஞ்சிரும். தர்ஃபோர் முப்பத்தி ஆறாயிரம் பை டுவெண்ட்டி ஃபோர். பன்னெண்டாவது வாய்ப்பாடலே போடலாமா? ரெண்டு பன்னெண்டா இருபத்தி நாலு, மூணு பன்னெண்டா முப்பத்தாறு, ஜீரோ ஜீரோ ஜீரோ, ஓ ரெண்டு ரெண்டு, பதினஞ்சு ரெண்டா முப்பது, இந்த ரெண்டு ஜீரோ. அப்ப மாத தவணை எவ்வளோப்பா? மாத தவணை ரூபாய் ஆயிரத்தி ஐநூறு. புரிஞ்சா? மாத தவணை எவ்வளோ? ஆயிரத்தி ஐநூறு. என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? கொடுத்துருக்க டேட்டாவெல்லாம் வச்சு இந்த இருபத்தி நாலு மாசத்தை இயரா கன்வெர்ட் பண்ணிக்கிட்டு அந்த டேட்டா வச்சு தனி வட்டி கண்டுபிடிச்சிருக்கோம். தனி வட்டியையும் அசலையும் ஆட் பண்ணி மொத்த தொகை லாஸ்ட் அவங்க என்ன அமௌண்ட் பே பண்ணுவாங்க அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிருக்கோம். அவங்க மாத தவணைன்னு கொஸ்டின் கேட்டிருக்கனால எத்தனை மாத தவணை கொடுத்துருக்காங்களோ அதெல்லாம் டிவைட் பண்ணிட்டோம்னா மாசம் மாசம் எவ்வளவு கட்டணும் அப்படிங்கறது தெரிஞ்சிரும். ஓகேவா? புரிஞ்சுதா? அப்ப ஆன்சர் என்னது? ஏ ஆப்ஷன், ரூபாய் ஆயிரத்தி ஐநூறு. ஓகேவா? அடுத்த கொஸ்டின் போலாமா? சங்கர் tnpsc குட்பா, வெரி குட். அடுத்த கொஸ்டின் பாருங்கப்பா. A sum of money triples itself at ten percentage per annum at simple interest. Find the number of years. ஆண்டுகள் கேட்டிருக்காங்க. சரியா? என்ன கேட்டிருக்காங்க? ஒரு குறிப்பிட்ட தொகையானது பத்து சதவீதம் தனிவட்டி விகிதத்தில், ஒரு குறிப்பிட்ட தொகையானது பத்து சதவீதம் தனிவட்டி விகிதத்தில் மூன்று மடங்காகிறது எனில் ஆண்டுகளின் எண்ணிக்கையை காண்க. அந்த மாதிரி மடங்கு சம்மு வந்துருச்சு அப்படின்னாலே என்ன பண்ணணும் அப்படின்னா சிம்பிளான ஒரே ஒரு ஒரே ஒரு ஸ்டெப் தான். சரிங்களா? அதை மட்டும் புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா மடங்கு சம் எந்த சம்மு ஆண்டுகள்னு கிடையாது, தனி வட்டியோ அசலோ எது கேட்டாலும் சரி ரொம்ப ஈஸியாவே பண்ணிடலாம். ஓகேவா? மடங்கு சம் ரொம்ப ஈஸிப்பா. இங்க எத்தனை மடங்குப்பா கொடுத்துருக்காங்க? மூணு மடங்கு கொடுத்துருக்காங்களா? எத்தனை மடங்கு நமக்கு கொடுத்துருக்காங்களோ அதுல இருந்து ஒன்ன மைனஸ் பண்ணிக்கோங்க. என்ன வரும்? மூணு மைனஸ் ஒண்ணு. சரிங்களா? எத்தனை மடங்குன்னு கொடுத்துருக்காங்களோ என்ன பண்ணணும்? அதுல இருந்து ஒன்ன மைனஸ் பண்ணிக்கணும். அடுத்து பண்ணிட்டு அதை என்ன பண்ணிக்கோங்க? ஹண்ட்ரடால மல்டிபிள் பண்ணிக்கோங்க. இன்ட்டு ஹண்ட்ரட் பை அதை விட்டுட்டு இந்த மடங்கை விட்டுட்டு தனியா ஏதாச்சும் ஒரே ஒரு டேட்டா மட்டும் தான் கொடுத்துருப்பாங்க. அது வட்டி வீதமா இருக்கலாம், ஆண்டா இருக்கலாம், அசலா இருக்கலாம், தனி வட்டியா இருக்கலாம், எதுவா வேணாலும் இருக்கலாம். அந்த டேட்டாவை கீழே போட்டுக்கோங்க. பத்து சதவீதம் தனி வட்டி தானே கிட்ட கொடுத்துருக்காங்க, அதை கீழே போட்டுக்கோங்க. அவ்வளவுதான். மடங்கு சம் எது கேட்டாலும் இதுதான். எத்தனை மடங்கு கேட்டிருக்காங்களோ அதுல இருந்து ஒன்ன மைனஸ் பண்ணிட்டு இன்ட்டு ஹண்ட்ரட் பை அங்க கொடுத்துருக்க ஒரு டேட்டா, அவ்வளவுதான். ஓகேவா? சிம்பிள். இப்ப என்ன வரும்? மூணு மைனஸ் ஒன்னு ரெண்டு, ரெண்டு இன்ட்டு நூறு பை பத்து, ஜீரோ ஜீரோ கேன்சல் ஆயிருமா? ரெண்டு இன்ட்டு பத்து டுவெண்ட்டி. எத்தனை வருஷம்ப்பா? Twenty years. Option B answer. ஓகேவா? புரிஞ்சுதுங்களா? ஆன்சர் என்னது? இருபது வருஷம். அவ்வளவுதான். எத்தனை மடங்கோ அதுல இருந்து ஒண்ணு மைனஸ் பண்ணிக்கிட்டு ஹண்ட்ரடால மல்டிபிள் பண்ணி கொடுத்துருக்க டேட்டாவால டிவைட் பண்ணணும். ஆஹ் இப்ப என்னவா, எத்தனை எத்தனை வருஷத்துல மூன்று மடங்கு ஆகுதா? இருபது வருஷத்துல மூன்று மடங்கு ஆகிறது. ஓகேவா? புரிஞ்சுதுங்களா? சங்கர் tnpsc குட்பா. ஏன் ஒரே ஒரு ஆள் தான் ஆன்சர் பண்றீங்க? எல்லாரும் ஆன்சர் பண்ணி கமெண்ட் பாக்ஸ்ல சாட் பண்ணுங்க. ஆன்சர் பண்ணணும். ஓகேவா? ஓகே, அடுத்த கொஸ்டின் பாருங்கப்பா. இது ரீசெண்டா கேட்கப்பட்ட கேள்வி. குரூப் ஒன்லயோ இதுலயோ கேட்டிருந்தாங்க. The simple interest at X percentage for X years will be rupees X on a sum of. ஆண்டுக்கு X சதவீதம் வட்டி வீதம் X ஆண்டுகளுக்கு ரூபாய் X தனி வட்டியாக கிடைக்கப்பெறும் எனில் அசல் தொகை எவ்வளவு? அசல் கேட்டிருக்காங்க. மத்த எல்லா டேட்டாவையும் என்னன்னு கொடுத்திருக்காங்க? எக்ஸ்ன்னே கொடுத்திருக்காங்க. சரியா? ஃபர்ஸ்ட் என்ன கொடுத்திருக்காங்க? வட்டி வீதம் ஆர் கொடுத்துட்டாங்களா? ஆறும் என்னதுதான்? X percentage. ஆண்டுகள் என், என்னும் என்னதான்? எக்ஸ் இயர்ஸ் தான். அடுத்து தனி வட்டி கொடுத்துருக்காங்களா? ஐ, ஐயும் என்னதான்? எக்ஸ் ரூபாய் தான். சரியா? கொஸ்டின் என்ன கேட்டிருக்காங்க? அசல் கேட்டிருக்காங்க. அவ்வளவுதான். Same formula. P equal to sorry I is equal to P N R by hundred. P I என்னது? எக்ஸ். பி தான் நம்ம கண்டுபிடிக்கணும். என்னும் எக்ஸ் தான், ஆரும் எக்ஸ் தான், பை ஹண்ட்ரட். ஓகேவா? போன கிளாஸ்லயே நம்ம பார்த்துருக்கோமா, நமக்கு எது தேவையோ அதை மட்டும் ஒரு சைடா வச்சுக்கிட்டு மத்ததெல்லாம் என்ன பண்ணிக்கலாம், இந்த பக்கம் கொண்டு வந்துக்கலாம். நமக்கு பி தான் நம்ம கண்டுபிடிக்க போறோம். அப்ப பியை மட்டும் இந்த சைடு வச்சுக்கோங்க. ஈக்குவல் டு என்னென்ன இருக்கு? எக்ஸ் இந்த பக்கமா இருக்கா? இந்த ஹண்ட்ரட் கீழே இருக்க ஹண்ட்ரட் இங்கிட்டு வந்தா மேல வந்துரும்.
பை இந்த பக்கம் ரெண்டு எக்ஸும் இந்த பக்கம் வர வரும்போது கீழே வந்துடும் எக்ஸ் இன்ட்டு எக்ஸ். அந்த எக்ஸும் எக்ஸும் கேன்சல் ஆயிருமா? அவ்வளவுதான் ஆன்சர். அசல் ஈக்குவல் டு எவ்வளோ அப்போ? ஹண்ட்ரட் பை எக்ஸ் ரூபாய். அவ்வளவுதான் ஆன்சர். என்னடா எக்ஸா கொடுத்துருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு கன்ஃபியூஸ் ஆகிடக்கூடாது. அந்த எக்ஸை தான் நம்ம நார்மலா போடுற அமௌண்ட் மாதிரி வச்சுக்கிட்டு அதே ஃபார்முலால சப்ஸ்டியூட் பண்ணி சிம்பிளிஃபை பண்ணணும்னா ஆன்சர் வந்துடும். ஓகேவா? ஆன்சர் என்னது? Option B hundred by X தான் ஆன்சர். மனோசித்ரா வெரி குட் பா. Manochitra. Shankar T N P S C very good. ஒரு ஆள் தான் எக்ஸ்ட்ரா பண்ணி ஆன்சர் பண்ணிருக்காங்க. மத்தவங்களாம் என்ன பண்றீங்க? ஏமா ஆன்சர் பண்ணும். ஓகேவா? ஓகே, நெக்ஸ்ட் டைம் போலாமா? ம் அடுத்த கொஸ்டின் பாருங்கப்பா. If Meena gives an interest of rupees forty five for one year at nine percentage per annum and she has borrowed the amount of rupees four x, then find x. சரிங்களா? எல்லா டேட்டாவும் கொடுத்துட்டு x ஓட வேல்யூவா ஃபைண்ட் பண்ண சொல்லியிருக்காங்க. என்ன கொடுத்திருக்காங்க? மீனா என்பவர் ஒன்பது சதவீதம் வட்டி வீதத்தில் ஒரு வருடத்திற்கான தனி வட்டி ரூபாய் நாற்பத்தஞ்சு தருகிறார். சரிங்களா? மற்றும் அவர் கடனாக பெற்ற தொகை ரூபாய் நாலு எக்ஸ் எனில் எக்ஸின் மதிப்பு காண்க. ஃபர்ஸ்ட் என்ன கொடுத்திருக்காங்க? கொடுத்திருக்க டேட்டாவை பார்க்கலாமா? ம் என்ன கொடுத்திருக்காங்க? வட்டி வீதம் கொடுத்திருக்காங்க. R equal to nine percentage. அடுத்து தனி வட்டி கொடுத்துட்டாங்க. I equal to ரூபாய் நாற்பத்தி அஞ்சு. அடுத்து கடனாக பெற்ற தொகை எவ்வளவா? ரூபாய் நாலு எக்ஸ் தான். அப்ப என்ன அதுதான் அசல். பி என்ன கொடுத்திருக்காங்க? ரூபாய் நாலு எக்ஸ். ஒரு வருடம் தானே. அப்ப என் ஈக்குவல் டு என்னவா? One year. சரிங்களா? எல்லா டேட்டாவும் கொடுத்துட்டாங்க. ஆனா அந்த அமௌண்ட் அசல் அமௌண்ட் என்ன கொடுத்துருக்காங்க? நாலு எக்ஸ்ன்னு கொடுத்துட்டு அந்த எக்ஸோட வேல்யூ மட்டும் என்னன்னு கேட்டிருக்காங்க. ஓகேவா? அதே ஃபார்ம்ல தான், same formula, I equal to P N R by hundred. அசல் எவ்வளோ? நாலு எக்ஸ் ஐ. ஐயும் கொடுத்துட்டாங்க இல்லையா? நாற்பத்தஞ்சு. ஓ நாற்பத்தி அஞ்சு. I equal to அசல் எவ்வளோ? நாலு X. N one year, R ஒன்பது ஆண்டுகள், ஒன்பது சதவீதம் பை ஹண்ட்ரட். சரிங்களா? போன சம் மாதிரியே தான் நமக்கு எதை கண்டுபிடிக்கணுமோ அதை மட்டும் இந்த சைடு வச்சுக்குவோம். நாலு எக்ஸ் நாற்பத்தி அஞ்சு இன்ட்டு இந்த நூறு இந்த பக்கம் வந்துருமா மேல பை இந்த பத்தொன்பது சாரி ஒன்பது ஒன்பது மட்டும்தான் இருக்கு, பத்தொன்பது கிடையாது, ஒன்பது மட்டும்தான். ஒன்பது கீழே வந்துருமா? ஈக்குவல் டு நாலு எக்ஸ். ஓர் ஒன்பது ஒன்பது ஐ ஒன்பதா நாற்பத்தி அஞ்சு. இப்போ நாலு எக்ஸ் ஈக்குவல் டு என்னப்பா வந்திருக்கு? நாலு எக்ஸ் ஈக்குவல் டு ஐநூறு. அப்ப எக்ஸ் ஈக்குவல் டு ஐநூறு பை நாலு. ஒரு நாள் நாலு, ஒரு நாள் நாலு, மிச்சம் ஒண்ணு, இரநாங்க எட்டு, மிச்சம் ரெண்டு வரும். இப்போ இருபதுன்னு வந்துருமா? அப்போ ஐநாங்க இருபது. அப்ப ஆன்சர் என்னது? எக்ஸோட வேல்யூ என்னது? One twenty five. இந்த கொஸ்டினை வேற எப்படியும் கேட்கலாம். எக்ஸோட வேல்யூ மட்டும் கேட்டிருக்காங்க, வேற மாதிரியும் கேட்கலாம். நாலு எக்ஸ்ன்னு கொடுத்துட்டு அசலோட மொத்த மதிப்பு என்னன்னு கேட்கலாம். இது ஃபுல்லாவே என்னன்னு கேட்கலாம். சரிங்களா? அப்ப என்ன பண்ணிக்கணும்? இந்த நாலையும் நூத்தி இருபத்தி அஞ்சையும் மல்டிபிள் பண்ணீங்க அப்படின்னா அசலோட மொத்த தொகை கிடைச்சிரும். ஆனா நமக்கு இங்க என்ன எக்ஸோட மதிப்பு மட்டும் தான் கேட்டிருக்கனால ஆன்சர் என்ன நமக்கு? Option C hundred and twenty five தான் ஆன்சர். சரிங்களா? ஓகே, புரிஞ்சுதா? சிவராமன், பிரபு, வெரி குட்பா, வெரி குட். ஓகேப்பா, இன்னைக்கு கிளாஸ் வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். எல்லாமே ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் தான். நாளைக்கு வந்து காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் பார்ப்போம், கூட்டு வட்டி பார்ப்போம். சரிங்களா? ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும் கிளாஸ். நாளைக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான சம்ஸ் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸா எடுத்துட்டு வந்து பார்த்துக்கலாம். ஓகேங்களா? உங்க ஃப்ரெண்ட்ஸையும் கூட்டிட்டு வந்துருங்க லைவுக்கு. மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. டெய்லியும் மண்டே டு ஃப்ரைடே ஒரு மணிக்கு மேக்ஸ் லைவ் கிளாஸ். சரிங்களா? கண்டிப்பா வந்துருங்க. நம்ம டெக்ஸ்டர் அகாடமில ஆன்லைன் அண்ட் ஆஃப்லைன் ரெண்டு கிளாஸஸும் அவைலபிளா இப்போ போயிட்டு இருக்கு. வேகமா வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. டிஸ்கிரிப்ஷன்ல நம்பர் இருக்கு, கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. ஓகேவா? Okay, thank you.